வெக்க இருக்கா, மானம் இருக்கா, எல்லாமே நான் கேட்பேன். உங்களை இந்த இடத்துல நான் கேட்க முடியுமாயா? ஆம்பளை சிக்கையா நீ பேசியா?
பேச தெரியாதவங்கள்ட்ட இப்படி கேட்பிய?
ஆமா, உங்களை கேட்க முடியுமா? அறிவாளியா நீ? நீ அறிவாளி. நீ முட்டா பையனா, நீ முட்டா பையனா, நீ முட்டா பையனா
கரெக்டியா?
பேசு.
யாரு நீங்க?
யாரு கேட்கறது?
நான் தான்.
நீ எப்ப கேட்ட?
இப்ப தானே கேட்டேன்.
என்ன கேட்ட?
நீங்க யாருன்னு கேட்டிருக்கீங்க?
நீ இப்ப கேட்ட?
இப்பதான் கேட்டேன்.
கேட்டதுன்னா வாயை பிடிச்சி தடவை கிழிச்சு என்ன மாத்தி மாத்தி பேசுற?
ஏ என் வாய் ஏற்கனவே கிழிஞ்சு போன மணிப்பரிசு மாதிரி இருக்குது, மறுபடியும் கிழிக்கணுங்க. அதை நான் தான் கேட்டேன்.
யாரு கேட்டது இப்ப? சத்தியம் பண்ணி சொல்லு பாப்போம்.
சத்தியமா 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 அந்த கேப் இருக்கணும்.
சத்தியம் பண்ணி பண்றா. ஏன் யாரு கேட்டது?
நான் தான் கேட்டது.
கேட்டதுன்னா
நானு.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஊருக்கு முன்னாடி போய் சொல்லாத.
ஏய், நான் தீய போட்டு கூட தாண்டுவேன்.
யாரு கேட்டது இப்ப?
நான் தான் கேட்டேன்.
நீ தான் கேட்ட. இப்ப யாரு கேட்கலன்னு சொன்னது?
ஆமா, நான் தான் கேட்கிறேன்.
நீ தான் கேட்ட.
கேட்டா நீங்க சொல்லணுமா இல்லையா?
என்ன சொல்லணும்?
சொல்லுங்க.
அப்ப நீ கேட்கணுமா இல்லையாடா?
கேட்டு இருக்குல்ல, அதான் கேட்டுக்கிட்டே இருக்கல்ல.
கே என்ன கேட்ட? என்ன கேட்ட?
உங்களுக்கு சொல்ல தெரியுமா தெரியாதா?
நீ என்ன கேட்டப்ப?
இப்ப நீங்க என்ன சொல்லிவிட்டீங்க?
நான் எதையுமே சொல்லல. நீ கேட்டா அப்ப போ, ரெண்டு பேரும் உள்ள போ.
நான் எதையுமே கேட்கல. அப்ப வாங்க போ. காசு ஆ ராஜி குண்டி அளவுக்கு நீ நல்லா இருக்காதாமா?
சரி, நீ கேட்டியல்ல, எது கேக்கும்?
ஆமா, காது.
காது தானே கேட்கும்.
ஆமா ஆமா, பேசு.
எது வாய் என்ன செய்யும்? இப்ப நீ பேச போறியா கேட்க போறியா?
கேட்க போறேன்.
எது கேட்கும்னா காது தானே கேட்கும்.
காது கேட்கு. ஆமா ஆமா.
அப்ப இந்த இடத்துல வாய்க்கு வேலை இல்ல, காதுக்கு தான் வேலை.
இல்ல.
அப்ப நீ கேட்க போற, கேளு, வாயை மூடு.
ஆமா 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 ஆமா. ஏ வாய மூடிட்டு அப்படியே கேட்க முடியும்.
எது கேட்கும்னா நீ கேட்க போறியா பேச போறியா?
காது கேட்க கேட்க போறேன்.
எது கேட்கும்?
காது கேட்க இல்ல.
அப்ப இந்த இடத்துல வாய்க்கு வேலை இருக்கா? காதுல கேளு, வாயை மூடு. மூடா வாய, காதுல கேளு.
சிரிச்சு காட்டா.
இரு, இப்ப தனியா சந்திக்கிறோம், உடனே வா.
யாரு
அவர் ராஜா வீட்டுக்காரர் கிளம்புறது இல்லையா? எப்பயே முடிச்சுட்டா அவர் கிளம்புறது இல்லையா?
தர்க்கம் பண்ணணுமா? இங்க அப்புறம் நாங்க பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இப்ப தனியா சந்திச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலையா?
நான் அள்ளி வச்சு மூணு வந்தா அள்ளி வச்சு மூடிவிட்டு போயிருவேன்.
ஆமா, இங்க சரி, எல்லாரையும் விட நேரத்துக்கு நாங்க சரியா விட்டுருவோம், எங்களுக்கு தெரியாதா? ஆமா, அவர் ராஜா வீட்டுக்காரர், அவரு கிளம்புறது இல்லையா?
யாரை எந்த நேரத்துக்கு சரியா விடணுமோ அவங்களும் அந்த நேரத்துக்கு சரியா விட்டுருவோம். எங்க நேரத்தை அடுத்த ஆளுக்கு விட்டு தர மாட்டோம். அடுத்த ஆள் தயிட்ட நாங்களும் எடுத்துக்கிறவும் மாட்டோம்.
முடிக்க நினைச்சா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆறு சொல்லிட்டு நான் உள்ள போயிருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முடிச்சு போடுவேன். ஏன்னா கொலக்கட்டை பாதி கொலக்கட்டை வந்து வச்சு.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆமா, ஊரு காசை திங்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டான்.
என்னையெல்லாம் நூறு நாள் வேலை பார்க்க சொன்னா நல்லா பார்ப்பேன். வர போக வர போக.
அடியா ஆச்சு. நூறு நாள் வேலையா? நீங்களாச்சும் வேலை செஞ்சுட்டு படிப்பிய, நான் படுத்துக்கிட்டே வேலை செஞ்சுட்டு போயிருவேன்.
நீ எந்த மாதிரி ஆளுன்னு எனக்கு தெரியும்.
நன்றி, வணக்கம்.
சரி கேளு. அப்ப என்ன யாரு?
உங்க பேர் என்ன?
என் பேர் தானே வச்ச பேரு,
ஆமா ஆமா. வச்ச பேர் தான் என்ன பேரு?
கூப்பிடுற பேரு.
கூப்பிடுற பேர் தான் என்ன பேரு?
வச்ச பேர் பத்த சொல்லி நான் கூட அறிவட்டவன் என்னடா பேசுற நீ?
வச்ச பேர் சொல்லி தானே கூப்பிடுறாங்க.
கூப்பிடுறாங்கல்ல, வச்ச பேரு தான்.
அந்த பேர் தான் என்ன பேரு? எப்படி சொல்லி கூப்பிடுறாங்க?
பேரை சொல்லி தான் கூப்பிட, அப்புறம் எப்படி சொல்லி கூப்பிடுவாங்க?
சூப்பர் சோனமுத்தான். நான் இன்னைக்கு தாண்டா முரட்டு லூசுக்கிட்ட மாட்டிருக்கிறோம்.
யாரை பார்த்து லூசுங்கிற? நான் லூசே லூஸ் ஆக்கிட்டேன்.
ரெண்டு பேர்த்துல இப்ப யார் லூசுனே தெரியல.
நீ தான் லூசமா பேசிக்கிட்டு இருக்க. நீ கேட்கிற கேள்வி நான் சரியா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
யாரு? உங்க அப்பா அம்மா வச்சாங்கல்ல பேரு, அந்த பேரு தான் என்ன பேரு?
ஆமா, எப்படி சொல்லணுங்கிற
பேர் நம்ம சாப்பிட்டேன்னா சாப்பிட்டு, சாப்பிடலாம் சாப்பிடல.
கேளு.
பேரை கேட்டாங்க பேரை மட்டும் சொல்லணும்.
சரி கேளு.
உங்க பேர் என்ன?
சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், சாப்பிடலன்னா சாப்பிடல.
ஏன் நான் சாப்பிட்டேன்னு கேட்கல, உங்க பேரை கேட்டிருக்கேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
நான் அபிசாரி ஒன்னியா பலசாரி ஒன்னியெல்லாம் கேட்கல,
சை, நான் அப்படியே சொன்னேன்.
பேரை மட்டும் சொல்லுங்க.
நாரதர்.
சாமி நீங்களா நாரதரா? சாமி இது நாள் வரைக்கும் நான் உங்களை உயிரோட பார்த்தது இல்லை.
ஏய்,
இல்ல சாமி, வரைபடத்துல ஓவியத்துல தான் ஓவியத்துல தான் பார்த்தேன்.
ஓவியத்துல பாத்திர அப்படி சொல்லி மொட்டை மொட்டையா பேசக்கூடாதுல்ல,
மொட்டை மொட்டையா பேசாம அஞ்சாறு மசுராஜி போட்டு பேசவா?
பேசிக்க.
ஏற்கனவே ஏற்கனவே மறு மசுராத்தான் கிடக்கு, நீங்க வேற. ஆமா, இப்ப வந்து உங்க பேரு அப்படி சொல்லுங்க சாமி.
நாரதர்.
எங்க இருந்து வர்றீங்க?
மேலவா?
எங்க
மேலூரு.
ஒன்னு மேலூருக்கு போய் சொல்லுங்க. அறந்தாங்கில இருந்து இப்படியே புதுக்கோட்டை வழியா வர வேண்டியதானே, நீங்க எதுக்கு மேலூர் வரணும்?
ஏய், இந்த கொட்டாம்பட்டி மேலூர் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
மேலோகத்தை சுருக்கி மேலூருங்கிறேன்.
ஓ, மேலோகத்துல இருந்து இங்க பூலோகத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
அங்கெல்லாம் ஜவுளி கடை இருக்கா இல்லையா?
இல்ல.
அதான் இருந்திருந்தா ஒரு சட்ட துணியாச்சும் வாங்கி போட்டிருப்பீங்க.
ஏய், நாரதருடைய தோற்றமே பிரம்மச்சரியம் உண்டவன். என்ன
பொய் சொல்லாதீங்க. சட்ட துணி வாங்கிறதுக்கா காசு இல்லைன்னு சொல்லுங்க.
யார பத்தி என்ன கேட்கிற? பிரம்மச்சரியம் உண்டவன் ஐயா, துறவி ஐயா, ஆசைகளை வெறுத்தவன்.
உங்க தோற்றமே பிடிச்ச அப்படி சொல்லுங்க சாமி.
ஆமாங்க.
அங்கெல்லாம் தண்ணி இருக்கா இல்லையா உங்க மேல வந்து?
எங்க இருக்கு?
அப்புறம் ஏன் குளிக்காம தெரியுறிய?
யார் குளிக்கல?
இப்ப நீங்க தான் வேற ஒன்றத்தை அடிக்கப்படாதுன்னு சொல்லி தானே பருப்பு தேவை பூசிருக்கிறீங்க.
எங்க குளிக்கலன்னு சொல்ற? எப்படி சொல்ற? ஏய், பருப்பு துவையில இது சந்தனமுங்க.
போய் அப்புறம் சந்தனமா?
நாரதர் வந்தாலே நறுமணமும் கமழும் அல்லவா?
ஆ சரி சரி. இப்ப மேல தொடங்கி இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கிறீங்களே, சாந்தி முத்திரத்துக்கு வந்திருக்கிறீங்களா?
ஆமா.
இல்ல, அது சாந்தி முத்திரம் உப்பரச்சில கிடக்கு. சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்திருக்கான்னு கேட்கிறேன்.
எதை பார்த்து அப்படி சொல்ற?
கையில பூ சுத்திருக்கிறியா?
ஏய், இதை பார்த்தா என்னை சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு.
நாங்களாம் முதல் ராத்திரி போனா கையில பூ சுத்திக்கிட்டு தான் போவோம்.
அது இல்லைங்க, இது வேற ஐம்புலக்கட்டுன்னு பேரு. ஐம்புலக்கட்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐம்புலக்கட்டு.
ஐம்புலம்
நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்று சொல்லக்கூடிய ஐந்தையும் வெறுத்து எதையும் துறவரம் மூண்டுட்டோம்.
அப்படி சொல்ல இப்ப முதல் ராத்திரிக்கு வரல. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த முதல் ராத்திரிக்கு கடைசி ராத்திரிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
அண்ணே நான் சொல்ற ஒரு நிமிஷம். அண்ணே இப்ப இப்பதானே போயிருக்கா, அவங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஓய்வுங்கிறது வேணாமாண்ணே. நாரத மகரிஷி என் பேரு. உங்க பேர் என்ன?
என் பேர் வீரத்தேவன்.
உள்ள சத்தம் கேட்டுச்சு என்ன?
ஆளோல சார் ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க. வாங்கப்பா, பக்கமெல்லாம் இருக்காங்க. இல்ல இல்ல, அவங்க அவங்க விருப்பத்தை நம்ம நிறைவேற்றிடுவோம். ஒண்ணு ஒண்ணும் இப்ப பிரச்சனை இல்லை.
வாங்க வாங்க, உங்களை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கேட்குறாங்கன்னு கேளுங்க.
தர்க்கம் தர்க்கம் பேசணுமா? நான் நாரதரும் வள்ளியும் தர்க்கம் பேசணுமா?
வர சொல்லுங்க.
அதைத்தான் சொல்லியாச்சு. நீங்க ஒண்ணுக்கு போயிருந்தீங்கன்னா நீங்க வரட்டுங்கிறதுக்காக கொஞ்சம் பேச்சு தான்.
சரி, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஆமா, நீ நீ வந்துரு வந்துரு வந்துரு. நீ வா வா, வள்ளியும் சேர்ந்து வர சொல்லிடலாம். வாங்க வள்ளி, ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துருங்க.
ஏய் வர சொல்லுமா.
கீதா வேணாம், கீதா வேண்டாம், ரெண்டு பேரும் வந்துருங்க. அந்த ஆளு கீதம் கீத்துற மாதிரி தான் வரும்.
அது அப்படி வர வேணாம்,
ஆ,
தேவையா? அதுக்கு என்ன செய்யறது?
அவங்க ஒரு தர்க்க தர்க்கத்தை எதிர்பார்க்குறாங்க.
ஆ சும்மா பேசுங்கப்பா.
எதுக்கு நாரத மகரிஷி இருக்காரா?
நம்ம இடத்துக்கு நாரத மகர்ஷி வந்திருக்கின்றார். ஆமா, வாங்க சுவாமி.
வர சொல்லுங்க சுவாமி.
சுவாமி அவரோட
வாருங்கள் சுவாமி.
வாழ்க வளமுடன், நீடூழி வாழ்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு, குலப்பண்பு தவறாத வரவேற்றோம். என்னுடைய வாழ்த்து. வாழ்க வளமுடன், நீடூழி வாழ்க. அடுத்த காவல் யார் இருக்கா?
எனது தங்கை வள்ளி.
கூட்டிட்டு வாங்க.
தங்கச்சி ஒடியாடா ஒடியாடா ஆயோ.
ஞானப்பன்
இல்ல, இது சேனப்பல்.
பாப்பா ஓடியப்பா. ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்கிறடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் விடிய விடிய கதை படிக்கிறடி.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, ஆசை வெள்ளம் வழிய வழிய அலையடிக்குதடி, ஈரவிழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மம்மா அப்பப்பப்பா அம்மம்மம்மா. கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளில் சீர். கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளில் சீர். கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவன் ஆட நெஞ்சம் பூமஞ்சம் தேன் மலர்ந்தோட பொங்குது பொங்குது என்ன கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதை. ஓ
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி,
ஆசை வெள்ளம் வழிய வழிய அலைய
நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி.
இது வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மம்மா அப்பப்பப்பப்பா.
ஆமாம்மா.
அண்ணா, அழைத்த காரணம் என்ன?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கின்றார்.
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
வாங்க சுவாமி.
நாராயண நாராயண நாராயண.
ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு, ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி என்று வாழ்த்துங்கள் என்று நாரதரை வர வேண்டுமே. ஓ பூலோகம் போற்றும் சுவாமியே. பிரம்மாவின் மைந்தன் மூவுலகம் போற்றும் மகரிஷியே வர வேண்டுமே. வர வேண்டும் மகரிஷி வர வேண்டும், வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும், வாழ்த்துக்களை தர வேண்டுமே. ஓ வாழ்த்துக்களை தர வேண்டுமே. வர வேண்டும் மகரிஷியே, வாழ்த்துக்களை தர வேண்டுமே, தர வேண்டுமே, தர வேண்டுமே. வருக வருக அற்புதத்தின் வேந்தரை வருக, ஆனந்தத்தின் சன்மார்க்கம் காணும் அன்பரை வருக, ஈடில்லா இயற்கை தந்த எளியோனை வருக, உண்மை தத்துவமே வருக, ஊர் போற்றும் ஊழியரை வருக, ஏற்றமிகு செயல்களை நாட்டும் என போற்றும் நல்லவரை வருக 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 என எனது சார்பாகவும் இந்நாட்டு மக்களின் சார்பாகவும் வருக வருக என உங்கள் பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன், வரவேற்கிறேன் சுவாமி. சுவாமினை வாழ்த்த வேண்டும்.
மங்களம் உண்டாக வாழ்க, பெண்மகளை வளர்க. வெள்ளத்தால் அழியாது, எந்தரால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது. கொடுத்தாலும் நிறைவுடைய குறைவிடாது, கள்ளத்தால் எவராலும் களவாட முடியாது. கல்வி என்னும் உள்ளத்தை பொருள் இறக்க உலகங்கு பொருள் தேடி உழவதென்ற கல்விச்சலத்தை நிலையாக கொண்டு கல் தோன்றி வந்தோன்ற காலத்திற்கெல்லாம் முன் தோன்றியது மூத்த குடி பிறந்தது தமிழ் என்ற தமிழ் இனம் போற்றும் தமிழ் மகளே நீர் வாழ்க வல்லாண்டு. கற்றதனால் ஆய பெருங்கள் வாழறிவு நற்றா துளாரணி என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு எனக்கு வரவேற்ற உமக்கு இந்த இடத்துல என்னை சார்பாக வாழ்த்து அதன் பிறகு கவனிக்கலாம். மங்களமாகவே வாழ்வாயம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா, மனமங்களமாகவே வாழ்வாயம்மா, மாதவர் புகழ்ந்து மகிழ்வாயம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களன் இந்த சிவ சங்கரனின் மகனாம், திங்களன் இந்த சிவ சங்கரனின் மகனாம், செங்கதி வேலவனின் திருவருளாக நீ, செங்கதி வேலவனின் திருவருளாகவே மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க உன் குலமாழ்க, உன் குடிவாழ்க. பெருக்கத்து வேண்டும் மனிதன், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு பெருமைக்குரிய இடம் அடைந்தால் பணியுடன் இருக்க வேண்டும். சிறுமையான சுருக்கத்தில் தன் உயர்வை காக்க வேண்டும் என்ற முறையினுடைய இடத்தினுடைய தலைவி என்ற பொறுப்பு இருக்கும் உன்னிடத்துல உன்னை பத்தி எனக்கு சகலமும் தெரியும். நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்க. அப்புறம் திருப்பிட்டு மறுபடியும் என்ன சொன்னீங்க சாமி, அதுவா இதுவான்னு திருப்பி கேட்கக்கூடாது. உன்னை பத்தி எனக்கு சகலமும் தெரியும். ஏன்னா உன்னை பத்தி நான் கண்ட மாதிரி கேள்விப்பட்டேன்.
அப்படியா?
ஆமா, உன்னை பத்தி கண்ட மாதிரி கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி உன்னை பத்தி தெரிஞ்சாலும் கேள்விப்பட்டு தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு இருக்குல்ல. அப்படி கேள்விப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டாலும் உன்னைய பத்தி நீ என்ன தெரிஞ்சு வச்சிருக்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் பார்க்கணும். ஏன்னா அதான் பெருக்கத்தை வேண்டும் மனிதன், சிறிய சுருக்கத்தை வேண்டும் உயர்வு ஒண்ணு இல்லை. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பெருமையான ஒரு இடம் கிடைச்சிச்சு அப்படின்னா, பெரிய இடம் கிடைச்சிருச்சுன்னா பெருக்கத்தை வேண்டும் மனிதன் அப்படின்னா பெரிய ஒரு பெரிய ஒரு மேன்மையான இடம் கிடைச்சிருச்சுன்னா, உயர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னா பணிவுங்கிறது வேணும். பதவி கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம மடக்கணுமா? அது நம்ம கிட்ட மடக்கினா அது ஆகாது. அது யாரா இருந்தாலும் அதை அடைக்கிறேனா அது வேற விஷயம். அது மாதிரி சிறிய சுருக்கத்தை வேண்டும் உயர்வு அப்படிங்கிற சின்ன இடமா இருந்தாலும் உயர்வான சிந்தனையோடு இருக்கணுங்கிறாங்க. இதான் முதன் முறையாக சந்திக்கிறேன் வேற உங்களை. நீண்ட நாளுக்கு பிறகு பிறகு ஒரு வாய்ப்பு இருக்கட்டும். இருந்தாலும் அது மாதிரி சொன்னாப்புல நிறைய சரக்கு இருக்கு அப்படின்னாரு, தமிழ் சரக்கு. ஏன்னா தமிழை இருவர் பேசணும், ஒருவர் மட்டுமே பேசினா அது பட்டிமன்றம் மாதிரி போயிடும். நான் மட்டுமே வந்து பேசி நான் ஒரு அரை மணி நேரம், நீ ஒரு அரை மணி நேரம், திருப்பி மறுபடியும் நான் ஒரு அரை மணி நேரம், நீ ஒரு அரை மணி நேரம் அப்படி பேசினா அதுல மக்களுக்கு என்னடா போட்டு போட்டு அறுத்து குமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் வந்துடும்.
ம் ம்
அது இல்லை. பாதி பிரதிபாதி தர்க்க சபை. நீ கேட்கணும் நான் சொல்லணும், நான் கேட்கணும் நீ சொல்லணும். அப்படி இருந்தாதான் தமிழ் இருவர் பேசினாதான் விஷயம் இருக்குங்கிற மாதிரி இருவரும் பேசணும். அப்புறம் என்ன சரக்கு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு கொஞ்சம் உரசி பார்ப்போம். இருந்தாலும் கதையின் முறைப்படி முதல் கட்ட விசாரணையாக என கதை பாடலுங்கிறத முறையை பாடிடணும். கண்டு விழிகள் கண்டு மொழி மாதே,
வந்த விழிகள் கண்டு மொழி
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே, வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே, வாழ்ந்திருக்கும் நாடது சொல் இப்போதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு புவி பூமி.
இனிமே உங்களுக்கு ஓய்வு தான். இதைத்தானே எதிர்பார்த்தாக. உங்க பேர் என்ன?
வள்ளி சுவாமி.
என்னமா?
வள்ளி.
வள்ளி. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
காவல் காத்துக்கிறேன்.
என்ன காவல் பண்றீங்க?
திணைக்காவல்.
நல்லா தானே சாப்பிட்ட, நல்லா பேசு. என்ன திணை?
இல்ல சாமி, நீங்க கொஞ்சம் உங்க
சாமி பொன்னமராவதி, சாமி பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பிள்ளை ரெண்டு மணிக்கு வந்துருச்சு மத்தியானம்.
எதுக்கு வந்துச்சு? எதுக்கு வந்துச்சேன்?
வந்துருச்சு ஆர்வ கோளாறுல.
தூக்க வரிசையில் எந்திரிச்சுன்னு தான் வந்திருக்கேன்.
ஏன்னா அவ்வளவு ஆர்வ ஆர்வமாக வர்றோம் அப்படின்னா என்ன காரணம்? ஊர் மக்கள் யாரும் நம்மளை கீச்சுன்னு சொல்லிடக்கூடாது இல்லையா? அந்த காரணத்துக்காக தான். ஆமா, ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு கிடைக்கணும். கொஞ்ச நேரமாவது அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும்.
யாருக்குமா?
இல்லை பக்கம் மேலக்காரங்களை சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா கொஞ்ச நேரமாவது அவங்களுக்கு அப்படின்றது ஒரு ஓய்வுன்றது கிடைக்கணும். ஏன்னா வந்ததுல இருந்தே அமர்ந்த மணிக்கே தான் இருக்கிறாங்க. அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் கொஞ்ச நேரம் பேச்சுக்காக பேச வைக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. வந்த உடனே யாரோ தர்க்கம் தர்க்கம் நீங்க அந்த சாமிக்கு வேற என்னன்னு தெரியல, ரொம்ப கோபமா கிளம்புறாரு வந்த உடனேயே.
சரி,
சாமி பேசலாமா? எனக்கு கொஞ்சம் ப பதட்டமா இருக்கு. நீங்க ஏன்னா நீங்க கத்தி பேசுறீங்க, உங்களை நீங்க கத்தி பேசுறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. பேசலாமா?
காலையில விடிஞ்சோன்னா சம்பளம் ஒரு ரூபா குறைச்சி வாங்கிட்டு போவியா என்ன? ஆறாயிரம் ரூபா சம்பளம் கேட்கறீல்ல, வாங்கிட்டு போறீல்ல?
ஆமா, இங்க ஆறு ரூபானா அங்க ஏழு ரூபா ஓடுது.
ஆ
சம்பளம் வருது எண்ணி விடுறாரு. என்ன பண்றது?
இல்ல நூறு ரூபா குறைச்சது வாங்கிட்டு போறியா?
ஆஹ்
பேசு. ஊரு சோறு சும்மா கிடக்கு, ஊரு காசு சும்மா கிடக்கு.
பேசு, ஒழுங்கா பேசணும்.
என்ன ஒழுங்கா பேச?
பேசுறது தவறு இல்ல.
காயப்படுவேன்.
இருங்க,
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வக்கீல என்ன பேசுற நீ?
வாய முதல்ல நீங்க மூடுங்க.
யாரு இங்க இந்த குரலை உயர்த்தி பேசுறதெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்க.
முத ஒழுங்கா பேசி பழகணும், சரியா? இல்ல நான் ஆரம்பிக்கவே இல்லை.
இங்க வந்து பேசணும், என்கிட்ட பேசி வெற்றி பெற்று போகணும் என்னடா இருந்துச்சுன்னு வச்சுக்க.
இருங்க, இல்ல நான்
அப்படியே பின்னாடி போய் ஒரு குழி ஒண்ணு பறிச்சு அதுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு வந்துரு, சரியா?
இல்ல நான் ஆரம்பிக்கவே இல்லை, சரிங்களா? நான் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அங்க இருங்க, அங்க அப்புறம் அந்த சத்தம் அங்க மேல ஓங்காது, சரிங்களா?
என்ன பேசி போடுவான்னு என்ன ஆரம்பிக்கவே இல்லை. என்ன என்ன
நாங்க சத்தம் போட ஆரம்பிச்சோம்னா அப்புறம் அங்க சத்தம் மேல ஓங்காது.
இந்த சரி பேசுவா.
பேச விட்டு பேசணும். ஒரு பெண்ணை வந்து எப்படி முத எந்த விதத்துல கதைப்பாட்டு முதல்ல பாடணும் அப்படின்னு சொல்லி கதைப்பாட்டா பாடி முடிச்சிட்டீங்க.
சரி என்ன பேசுமா பேசு.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக ஒரு பெண்ணிடத்துல எந்த விதத்துல பேசணும் அப்படின்றத முறையோட பேசி போடணும். சரியா? வந்த உடனேயே ஒரு பெண்ணை பார்த்து உன்னைய பத்தி கண்ட கண்ட விதமா கேள்விப்பட்டேன். என்ன என்னைய பத்தி கேள்விப்பட்டீங்க? என்ன என்னைய பத்தி கேள்விப்பட்டீங்க? உன்னை பத்தி கேள்விப்பட்டமா அப்படின்றது அது ஒரு இயல்பு. ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க, உன்னை பத்தி கேள்விப்பட்டமா அப்படின்றது அது ஒரு இயல்பு. ஆனா உன்னை பத்தி கண்ட கண்ட விதமா கேள்விப்பட்டேன் அப்படின்னா என்ன காரணம்?
விதமான்னு சொல்ல கண்ட கண்ட மாறின்னு சொன்ன
கண்ட கண்ட அதுதான் எல்லாம் ஒண்ணுதானே. கண்ட கண்ட மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை பார்த்து கேக்குறீங்க. நான் எந்த விதத்துல என்னைய பற்றி சொன்னாங்க, யாருக்கிட்ட நீங்க விசாரிச்சீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? காரணம் இல்லாம ஒரு வார்த்தை பிறக்காது. அந்த காரணத்தை சொன்னீங்கன்னா அடுத்து நம்ம கதை முறைப்படி போகலாம். சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல பேச்சு. நல்ல காஞ்ச எண்ணெயில கடுகை கொண்டே போட்டா பட பட படன்னு வெடிக்கும்ல, இந்த மாதிரி பேச்சு.
ம்
உடனே ஒரு கோபம் வந்துருச்சு உங்களுக்கு. ஒரு பெண்ணை பார்த்து வந்த உடனே கண்ட கண்ட மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்னு என்னை பார்த்து எப்படி சொல்ல போனுச்சு? ஏன் சொன்னீங்க நீங்க? ஒரு ஒரு நாரத மகரிஷி எதுக்கு இப்படி சொன்னீங்க அப்படின்னு தானே கேட்டீங்க.
ஆமா சார், சொல்லுங்க.
விளக்க நான் கொடுக்கவா?
அதுக்கு தானே வந்திருக்கீங்க.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத, தாகத்தை தீராத, தரித்திர மரியாதை, கோபத்தை அடக்காத, குறுமொழி கேளாத, பாவத்தை தீராத, பயனில்லை இருந்தும் ஏழும் தானே.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், இருந்தும் பயனில்லைன்னு சொல்லுவாங்க.
என்ன மண்ணால் ஆனது, பெண்ணால் ஆனது.
ஆமா, மகாபாரதம், ராமாயணம்.
உன் பேர் என்ன?
என்னுடைய பெயர் வள்ளி.
இந்த இடத்துல என்ன பண்ற?
காவல் காத்துக்கிறேன்.
என்ன காவல் பார்க்கிற?
திணைக்காவல், கருந்தினை செந்தினை.
என்ன திணை? கருந்தினை செந்தினை. கருந்தினை யாருக்கு? செந்தினை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கும் செந்தினை செந்தில் வடிவ.
உடன் பிறந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேரு?
உடன் பிரபாதவர் ஏழு பேர்.
தந்தையினுடைய பெயர் என்ன?
நம்பி, நங்கை மோகினி, தொண்டை நாடு.
தாயினுடைய பெயர் என்ன? உங்க நாடு எது?
தொண்டை நாடு சாமி.
தொண்டை நாடு கொண்டை நாடாலாம் கேட்கல, மூன்று மலை நாடு தான் இருக்கு.
ஆமா,
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு இருக்கும்போது நீ என்ன தொண்டை நாடுங்கிற?
இது என்னங்க வம்பா இருக்குது?
அப்படியே இருக்கட்டும்.
என்ன நாடை பத்தி கேட்டா அப்புறம் நாடை தான் சொல்ல முடியும்.
உன்னைய சந்திக்க அந்த இடத்துக்கு யார் வந்திருக்கா?
நாரத மகரிஷி.
நான் வந்திருக்கேன்.
ஆமா
இப்ப உங்களோட சந்தேகம் என்ன அப்படின்னா, உங்களோட கோபம் என்ன அப்படின்னா, என்னை பத்தி கண்ட கண்ட மாதிரி கேள்விப்பட்டீங்க, ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து நீங்க இப்படி சொல்லலாமான்னு கேட்டேன்.
ஆமா சாமி.
இப்ப உனக்கே ஒரு மாப்பிள்ளை ஆகிறோம் நோய்
யாருக்கு?
கதைக்கு
ஒரு உதாரணத்துக்கு.
உனக்கே ஒரு மாப்பிள்ளை வாங்குறோம்.
சரி.
ஒரு மாப்பிள்ளை வாங்குறோம்னா இப்போ ஒரு பேர் ஒன்று வச்சுக்கிறோமா? உன் பேரு உன் பேர் வள்ளி தானே, அதனால உனக்கு வள்ளிங்கிற வேணாம், கதைக்கு அப்பாற்பட்டு சொல் பேர் வச்சுக்கிறோம்.
ஆமா சாமி.
உன் பேர் ஒரு கலைரஞ்சனின்னு வைப்போம்.
ஏங்க இந்த இந்த சமாச்சாரமே வேணாம். நீங்க கதைக்கு அப்பாற்பட்டு வேணாம், கதைக்கு உள்ளேயும் வேணாம்.
கதையில
வேற என்ன எடுக்காதீங்க, வேற பெண்ணை பத்தி பேசுங்க.
வேற பொண்ணை பத்தி தான் பேசுறேன்.
ஆஹ் கதையாகவே சொன்னாலும் எதுக்கு அந்த கலைரஞ்சனி? ஏன் வேற பேரே உங்களுக்கு கிடைக்கலையா?
ஏன் கலைரஞ்சனிங்கிறது உன் பேரா?
என் பேரோ இல்லையோ, எனக்கு அந்த பேர் பிடிக்கல, வேற பேர் சொல்லுங்க.
உனக்கு பிடிக்காத கிடக்கா எனக்கு பிடிச்சிருக்கு.
என்ன சொல்ல வர்றீங்க?
என்னண்ணே உன் பேர் வள்ளி, வள்ளின்னு சொல்லி நான் பேசுறேனா?
ஆமா. இல்ல
உனக்கு உங்க அப்பா மாப்பிள்ளை வாக்குறாரு, மாப்பிள்ளை வேறு முருகன்.
இங்க இருங்க, நொறுக்கி போடுவேன் சரியா?
என்னம்மா? சரி வள்ளிக்குனே உனக்குனே வச்சுக்கிறோமா?
ஆஹ் வள்ளி என்னை என்னை எப்படி முதல்ல பாத்தீங்க?
சரி
வள்ளிய பத்தி உன்னைய உன்னைய பத்தி கண்ட கண்ட விதமாக கேள்விப்பட்டேன் அப்படின்னு தானே சொன்னீங்க. அப்ப என்னைய பத்தி பேசுங்க, கதைக்கு அப்புறப்பட்டுலாம் நீங்க பேச வேணாம்.
சரி வா. ஓ வாயாலே இதை சொல்லுவாங்கிறதுக்காக தான் இந்த
என்னைய பேசுங்க. நீங்க என்னதான் பேச போறீங்க அப்படின்றத நான் பார்க்கணும் இல்லையா?
இருமை. ஏன் ஏன் பதற?
பேசுங்க.
இரு பேச பேச விடு.
என்னங்க பதறோம்?
வள்ளி உன் பேர் சரி வள்ளி.
ஆமா,
உனக்கு உங்க அப்பா மாப்பிள்ளை வாக்குறாரு, மாப்பிள்ளை பேரு முருகன். கதைக்குமா
மாப்பிள்ளை பேரு முருகன்.
முருகன்.
சரி,
இப்ப என்ன பண்ணுவா அப்படின்னா, உனக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தோன்னே, இப்ப மாப்பிள்ளை பார்த்தோன்னே உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களா?
என்ன பண்ணுவாங்க? ம் முடியாதுல்ல சுவாமி.
அப்ப உங்க அப்பா என்ன பண்ணுவாரு அப்படின்னா, என் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கமே, எந்த ஊரு?
என்ன பண்ணுவாங்க? ஆமா,
நம்ம கண்ணனூர்லயே மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கோம்.
சரி.
கண்ணனூர்ல மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், மாப்பிள்ளை வேறு முருகன்.
ம்
நீங்க பக்கத்து ஊரு ராயபுரமா புது ஒரு நம்ம ராங்கியம் பக்கத்துல வச்சுக்கிறோம்.
எங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. ஆமா,
அங்க இருந்து உங்க அப்பா விசாரிப்பாரு.
என்னன்னு?
பக்கம் பக்கத்துல முதல்ல போய் ஒருத்தர் கேட்பாரு, எப்பா என் மகளுக்கு பருவம் வந்துருச்சு, அதனால நான் மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், மாப்பிள்ளை கண்ணனூர் தான் முருகன்.